உலகில் பிறக்கிற பெண் மக்களை குறித்து எழுதுவார்கள். இங்கே பிறக்கிற ஒவ்வொரு பெண்மகளும் அவர்களின் நெற்றியில் யார் அவர்களை நிக்கா செய்வார்கள் என்று பெயர் எழுதப்பட்டே பிறக்கிறார்கள். யார் அவர்களை நிக்கா செய்வார்கள்? ஒஃபீ குல்லி ஹப்பத்தின் இஸ்மு ஆக்கிலிஹா ஒஃபீ குல்லி இம்ராத்தின் இஸ்மு நாக்கிஹைஹா. இந்த மண்ணில் விளைச்சலாகிற ஒவ்வொரு விளைச்சல் பொருளிலும் தானியங்களிலும் அதை உண்ணுபவர்களின் பெயரை அல்லாஹ் எழுதினான். உலகில் பிறக்கிற ஒவ்வொரு பெண்மகளிலும் அவளை மணமுடிக்கும் மணமகனின் பெயரை எழுதினான். எனக்கு எழுதப்பட்ட ரிஸ்கை வேறு யாரும் தட்டி பறிக்க முடியாது, சாப்பிட முடியாது. நமக்கென்று தீர்மானிக்கப்பட்ட ஒரு பெண்ணை இன்னொருவர் நிக்கா செய்ய முடியாது. ஊரெல்லாம் பெண் தேடுவோம், கடைசியில் எதிர்த்த வீட்டில் பெண் இருப்பாள். அது அல்லாஹ்வின் ஏற்பாடு. இங்கே.